குரான் மீது ஆணையாக சொல்லுகிறோம், எந்த காலத்திலும் பிஜேபியோடு எங்களுக்கு கூட்டணி கிடையாது, உறவு கிடையாது என்பதை அழுத்தமாக இந்த சேலம் மண்ணில் உறுதியுடன் கூறுகிறோம்.
இவங்க தான் மதசார்பற்ற ஆட்களா? தமிழக மக்கள், குறிப்பா இளைஞர்கள் நன்கு யோசித்து பார்க்க வேண்டும். என்ன அது குரான் மீது ஆணையா? நீங்க தான் மதசார்பற்ற ஆள் இல்ல, என்ன செஞ்சிருக்கணும் நீங்க? நாங்க குரானுக்கு எதிரானவர்கள் இல்ல, குரானை வந்துட்டு புனிதமா போட்டிருக்கிறோம், மதிக்கிறோம். நானும் குரானை படிக்கிறவன். எங்க சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு வீரத்திருநாவுக்கரசு பத்தி நல்லா தெரியும். எத்தனை இஸ்லாமியர்கள் கூட நான் நல்லா பழகுறேன், எங்க கட்சியை பத்தி எடுத்து சொல்றேன், அவங்களும் அதை ஏத்துக்கிறாங்க. நாங்க குரானை வந்துட்டு வேதம் மதிக்கிறோம். நீங்க என்ன சொல்லிருக்கணும்? குரான் மீது சத்தியம் பண்ணி சொல்றேன், பைபிள் மீது சத்தியம் பண்ணி சொல்றேன், பகவத்கீதை மேல நான் வந்துட்டு சத்தியம் பண்ணி சொல்றேன். அப்படி பெருவாரியா இந்த மூன்று மதங்கள் தான் இருக்கின்றன. மூன்று மத புனித நூல்கள் மீதும் சத்தியம் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நான் புரிஞ்சுக்க முடியுது, உண்மையான மத சார்பற்ற ஆட்கள் என்ன. இல்லைன்னா பொதுவா நான் சத்தியம் பண்றேன்னு சொல்லுவோம், நாங்க சத்தியம் பண்ணி சொல்றேங்க அப்படி சொல்லிருக்கலாம், அதுவே போதும். அது என்ன குர்ஆன் மட்டும் இல்லைங்க, எந்த மதமும் வேண்டாங்க, நாம் எல்லாம் தமிழர்கள்ல. என்ன சொல்லிருக்கணும்? நான் திருக்குறள் மீது சத்தியம் பண்ணி சொல்லுகிறேன்னு சொல்லியிருந்தா போதும்ல. இவங்களுக்கு என்ன தெரியுமா எண்ணம்? இந்த ஆதவ அர்ஜுனா எல்லாம் விஜய் வந்துட்டு உண்மையான பேர் என்ன, அவரே சைன் போடுறாரு. நம்ம இல்லாத என்னைக்கும் இட்டுக்கட்டு சொல்ல மாட்டோம். ஆனா மத்தவெல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்கிறதுக்காக உண்மையை மறைச்சி பாதி உண்மையை சொல்ல மாட்டோம். அதுக்கு பயப்பட மாட்டான் பாரதிய ஜனதா கட்சிக்காரன். அவர் எப்போதும் என்ன எழுதுறாரு? ஜோசப் விஜய்னு எழுதுறாரு. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு? கிறிஸ்டின்ஸ் ஓட்டு எல்லாம் நமக்கு வந்துரும். அடுத்தது என்ன செய்யறாரு? குர்ஆன் மீது ஆணையாக சொல்கிறேன் அப்படி சொன்னா என்ன ஆகும்? தமிழகத்துல இருக்கக்கூடிய முஸ்லீம் ஓட்டு எல்லாம் நமக்கு வந்துரும். அப்ப இந்த இந்து தான் கொஞ்சம் கூட மத உணர்வு இல்லாம மக்கு போல இருக்கிறானே. அவன் சாதியா பிரிஞ்சு கிடக்குறான், அவன் மொழியால பிரிஞ்சு கிடக்குறான், அவன் வந்துட்டு கட்சியால பிரிஞ்சு கிடக்குறான். எப்படி அவன் நமக்கு தான் ஓட்டு போடுவான்? அவனுக்கு இந்த இந்துங்கிற உணர்வை எவனாச்சும் ஊட்டுனானா ஐயோ மதவாதம் அப்படி சொல்லி அவனை பயமுறுத்தி நம்ம சைடு இழுத்தரலாம். இப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த மக்கு பயல்களா இருக்கக்கூடிய இந்துக்களும் நமக்கு ஓட்டு போட்டுருவான். நம்ம கவர வேண்டியதே இஸ்லாமிய ஓட்டுகள், அடுத்ததா கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுகள், இந்து ஓட்டு தானா வந்துரும் அப்படின்னு திட்டமிட்டு சூழ்ச்சியின் அடிப்படையில் இந்த மாதிரி பேசுறாங்க அவங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். மத சார்பற்ற ஆளா இருந்தா மதத்தை பத்தி பேசாத, இல்ல எல்லா மதத்தை பத்தியும் நீ பேசு, சமமா மரியாதை கொடு. பாரதிய ஜனதா கட்சி அப்படித்தான் எல்லா மதத்துக்கும் மரியாதை கொடுக்கு. இன்னும் சொல்ல போனா மத சார்பற்ற தன்மை என்பது எந்த மதத்தையும் கண்டுக்காம இருக்கிறது இல்லைங்க, எல்லா மதத்தையும் சமமா மதிக்கிறது, அதுதான் மதம் சார்பற்ற தன்மை. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்க திட்டமிட்டு ஓட் பேங்குக்காக இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் குறி வச்சு இந்த மாதிரிலாம் சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இனிமேலாவது இளைஞர்கள், நீங்க விஜய்க்கு ரசிகரா இருந்துட்டு போங்க. விஜய் நடிச்ச சில படம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லா படமும் பிடிக்காது, முக்கியமான சில படம் இருக்கும். நல்லா நடிச்சிருந்தா நம்மளும் என்ஜாய் பண்ண போறோம். அது ஒரு படத்தை ரசிக்கிறதுங்கிறது வேறங்க. ஆனா அந்த அவரு தான் ஆகச்சிறந்த தலைவர்னு தேர்ந்தெடுக்கிறது நம்மளை பத்தி நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னடா சினிமாக்காரங்க ஒண்ணுமே தெரியாம எப்படி இருக்கிறாங்க, தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி போறோம்னு நினைக்க மாட்டாங்களா? அதனால விஜயை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. விஜயும் மத சார்பற்ற தன்மைன்னு சொல்லிக்கிட்டு இந்துக்களை மட்டுமே கிள்ளுக்கரையா பார்த்துக்கிட்டு இருக்காரு, கண்டுக்காம இருந்துகிட்டு இருக்காரு, அவமரியாதை பண்ணிட்டு இருக்காரு. இதை ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. கூட்டணிக்கு நாங்க ஏன் வரணும்னு சொல்றோம் அப்படின்னா, உங்க கொள்கை நல்ல கொள்கைங்கிறதுக்காக இல்லை, ஆளாளுக்கு ஒரு கொள்கை உண்டு. ஆனா இன்னைக்கு இந்த கொள்கை கோட்பாடு, இந்த சித்தாந்தம், இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. இந்த தீய சக்தி திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டால் தான் தமிழர்களும் தமிழ்நாடும் நம்ம தமிழும் நல்லா இருக்கும். இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. இந்த 5 வருஷ ஆட்சியே பொறுக்க முடியல, அவ்வளவு மோசமா நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த ஒரு மாபெரும் தீமையை எதிர்த்து போராடணும்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனா, கருத்து வேறுபாடை வந்துட்டு கண்டுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒன்னா வரணும்னு சொல்றோம். ஆனா இவங்க திரும்ப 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 அது இல்லாம வேற மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பாஜக கூட கூட்டணி சேர மாட்டோம். எனக்கு தெரிஞ்சு கமலஹாசன் மாதிரியே விஜயையும் ஃபீல்டுல இறக்கி விட்டது திமுக தான் சொல்லி எனக்கு ஆரம்பத்துல இருந்து டவுட் வந்துட்டு இருக்கு.